அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு ஞான ஜோதி நிலையம், Vaitheeswaran கோயில், பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வ கணபதி. திருமண தடை மற்றும் புத்திர தோஷம் நிவர்த்தி, இந்த இரண்டுக்கும் சேர்ந்தாற் போல ஒரு ஆலயம் இருக்கு. திருமண தடை உள்ளவர்கள் இந்த சொல்லக்கூடிய காலகட்டத்தில் போய் பாருங்க. அதே மாதிரி புத்திர தோஷம் உள்ளவங்களுக்கு அந்த காலகட்டங்கள் இருக்கு. திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய திருவெள்ளரை பெருமாளுடைய ஆலயம் திருவெள்ளரை. இந்த திருவெள்ளரை ஆலயத்துக்கு பௌர்ணமி தினத்துல திருமணம் கை கூடாதவர்கள், திருமணம் ஏற்பட்டு தடையாகிறது, கூடி வந்து தடையாகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர்கள் பௌர்ணமி தினத்தில் அந்த திருவெள்ளரை ஆலயம் திருச்சியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அருகாமையில இருக்கு. அந்த ஆலயத்துக்கு பௌர்ணமி தினத்துல போய் வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் அங்க தானமா கொடுங்க, மஞ்சள். அதே மாதிரி சந்தன தானமா கொடுக்கலாம். இந்த இரண்டு தானமா கொடுத்து அந்த பௌர்ணமி தினத்துல வழிபாடு, தங்களுடைய எண்ணங்கள் போல வழிபாடு, தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். அதே போல புத்திர தோஷத்துக்கு புத்திர தோஷம் நீண்ட நாட்களாக குழந்தை பேர் வேண்டுவர்கள் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். அப்ப கல்கண்டு தானமாக புத்திர பேர் வேண்டுவர்களுக்கு கல்கண்டு தானமாக கொடுக்கணும். இந்த கல்கண்டு தானமா கொடுத்து அங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தங்களுடைய இந்த தோஷங்கள் நிவர்த்தடையும். திருமணம் ஆகாதவர்கள் பௌர்ணமியிலும், குழந்தை பேர் வேண்டுவர்கள் கார்த்திகை மாதத்துல ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கு சென்று வழிபாடு வந்தால் வழிபட்டு வந்தால் தங்களுடைய இந்த தோஷங்கள் முற்றிலும் விலகி தங்களுக்கு நலம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.